ஏமாமா எல்லாரும் தூங்கிட்டாங்க, உங்களுக்கு தூக்கம் வரலையா?
நானும் தூங்கிட்டேன்னா வண்டி யார் ஓட்டுறது?
ம் ம்
உனக்கும் தூக்கம் வந்தா தூங்க வேண்டியதானே, ஏன் முழிச்சிட்டு இருக்க?
இல்லை, நீங்கள் மட்டும் முழிச்சிருந்து வண்டி ஓட்டுறீங்களா, அதான் கஷ்டமாக இருந்துச்சு, அதான்.
நான் இருபது வயசுலேயே டிரைவிங் கத்துக்கிட்டேன்.
ஓ சரி சரி.
உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா?
ம் எனக்கு நம்ம வீட்டில் என்ன காராக இருந்துச்சு ஓட்டி கற்றுக்கிறதுக்கு, ஸ்கூட்டி ஓட்டுவேன் அவ்வளோதான்.
சரி வா, அப்போ ஓட்டி கத்துக்க.
ஐயோ எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க, வீட்டுக்கு நல்லபடியாக போகணும்னு நினைக்கிறேன்.
ஏய் பயந்தாலும் ஒரு வேலையும் ஆகாது, வா.
வேணாண்டா சாமி, நான் இங்கே இருக்கேன், நீங்களே ஓட்டுங்க.
ஹம், உன்னை திருத்தவே முடியாது. இங்க வான்றல.
ம் சொல்லுங்க மாமா.
அட இங்க வா.
உன்னை பார்த்து ஆசைப்பட்டேன், அதை பாட்டில் சொல்லி புட்டேன். நீயும் தொட நானும் தொட, நாலு வகை கூச்சம் விட அட்டை போல ஒட்டி இருப்பேன்.
இந்த காதல் பொல்லாதது, ஒரு காவல் இல்லாதது. ஓத காத்தில் வஞ்சி மாது ஒத்தையில வாடும் போது போர்வை போல பொத்தி அணைப்பேன்.
ஆறேழு நாளாச்சு விழி மூடி, அடியாத்தாடி அம்மாடி உன்னை தேடி,
நீதானே மானே என் இளஞ்சோடி, உன்னை நீங்காது என்றும் என் நோய் நாடி.
நித்தம் தவித்தேன் நீ வரும் வரைக்கும்.
போதும் போதும், இங்க நாங்களும் இருக்கோம், அப்படியே மறந்துடுறது.
அவ முழிச்சிருக்கான்னு சொல்ல வேண்டிதானே.
எனக்கு என்ன தெரியும் முடிச்சிருக்கான்னு.
அக்கம் பக்கத்துல பார்த்தா தானே தெரியும். ரெண்டு பேரும் ரெண்டு பேரை மட்டும் பார்த்தா எப்படி தெரியும்? நாலு எலும்பை வச்சுக்கிட்டு இவங்க பண்ற அட்டகாசம் தங்க முடியுதான் நமக்கு.
முட்டை போண்டா நசுக்கி போடுவேன்.
நாலு எலும்பு முறிச்சு புடுவேன். எவடி அவ பேய் மாதிரி சிரிச்சுக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு வாங்கடி. சி, மனுஷனை தூங்க விடாம.
நிரஞ்சா படிக்கிறியாயா?
ஆமாமா, நாளைக்கு ஒரு எக்ஸாம் இருக்கு, அதான் படிச்சிட்டு இருக்கேன்.
சரியா சரியா. இந்த பரீட்சை முடிஞ்சோடனே லீவா?
ஆமாமா, ஒரு பத்து நாள் என்னமோ லீவ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரியா சரியா.
என்னம்மா எதுவும் கடையில போய் வாங்கிட்டு வரணுமா என்ன?
ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதான் வந்தேன்.
என்னம்மா என்ன விஷயம்?
இல்லையா, நம்ம மகா வேற வளகாப்பு வைக்கணும், மாப்பிள்ளை வேற மண்டபத்துக்கு பணம் கட்ட முடியாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. அதான் நான் அன்னைக்கு லோன் வாங்கினேன்ல ஐம்பதாயிரம் ரூபா, அதில் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்துட்டு உனக்கு இந்த மாதம் ஃபீஸ் கட்டுறதுக்கு பதினஞ்சாயிரம் வச்சுக்கிறியா?
ம் ஆமாம்மா. அப்படியாம்மா? எனக்கு இந்த மாசம் பன்னெண்டாயிரம் தானேம்மா. மூணாயிரம் சேர்த்து முப்பத்தி எட்டாயிரம் அக்கா கொடுத்துருங்கம்மா.
இல்லையா? அப்புறம் உனக்கு ஏதாவது திடீர்னு அதை வாங்கணும் இதை வாங்கணும்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் எங்கே போகிறது காசுக்கு? அதனால் உனக்கு பதினஞ்சாயிரம் ரூபா, அக்காவுக்கு முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்துட்றேன்.
அம்மா நீங்க கவலைப்படாதீங்கம்மா, நான் படிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போயிடுறேன். அதுக்கப்புறம் உங்களை நான் வீட்டில் வச்சு பாத்துக்கிறேன். கடனெல்லாம் இனிமே நான் உங்களை வாங்க விடாம பாத்துக்கிறேம்மா.
நீ படிச்சினாலே போதுண்டாப்பா.
அப்படியே நிறுத்தியா? நீ பாட்டுக்கு போற போக்க பார்த்தா அவங்க வீட்டை இடிச்சுக்கிட்டு போயிருவா போல இருக்கு. நிறுத்து. சரி சரி, ஒவ்வொருத்தரும் இறங்குங்க.
மொத்த பணமும் வீட்டுல இருந்தா கூட இருந்திருக்கும், பேங்க்ல இருந்தா கூட வட்டியாவது வந்திருக்கும் நூறு இரநூறுன்னு. மொத்தத்தையும் கொண்டு போய் அவகிட்ட கொடுத்து அவ மொத்தத்துக்கும் சேர்த்து பட்டணாம அடிச்சு விட்டாளே. இனி அந்த பணத்தை சம்பாதிக்க எத்தனை வருஷம் ஆகும்? முதல்ல இருந்தவங்க கிட்ட எல்லாம் நான் வேலைக்கு வரமாட்டேன், இனிமே வேற எவனையாவது பாத்துக்கங்கன்னு திமுறா சவுடால பேசி விட்டேன். வேலை செஞ்ச வேலையும் போச்சு, மொத்தத்துல காசும் போச்சு, பத்தாத குறைக்கு வீட்டு பத்திரமா அடகு கடைக்கு போனுச்சு. எல்லாம் போன வண்ணமா தான் இருக்கு. காசு என்னைக்கு வந்த வண்ணமா வருமோ?
யோ லிங்கம்,
என்னங்க நீங்களா திருதப்பணம் வந்திருக்கீங்க? திருதுப்புன்னு தானே வரணும், வராம எப்படி இருக்க முடியும்? சொல்லுங்க என்ன விஷயம்?
என்னனே காசை பறி கொடுத்தாச்சுன்னு கவலையா?
இல்லையா, சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கேன். கீழே அடிபட்டுச்சு, அதான் உக்காந்துருக்கேன்.
இந்த நக்கல் தானே ஆகாதுன்றது.
யோ நான் நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன் நீ வேற அங்கிருந்து வந்து வயிற்று எரிச்சலை கூட்டிக்கிட்டு இருக்கிற? பத்துக்கிட்டு எரியுது எனக்கு, காசு போச்சேன்னு, இருக்கிற தொழில் போச்சே, வீட்டு பத்திரம் அடகு கடைக்கு போச்சேன்னு. நீ வேற.
என்னே எல்லாரும் நல்ல செய்தி சொல்றதுக்கு தான் வந்திருக்கோம்.
நல்ல செய்தியா? என்னத்த சொல்றீங்க?
யோ, அந்த முக்காடோட சேர்ந்து கூட்டு களவாணி தானே, அது யாரோ சுந்தரியா கிந்தரியா, அவளையும் கண்டுபிடிச்சிட்டாங்களாமா.
என்னையா சொல்ற? கண்டுபிடிச்சிட்டாங்களா?
ஆமையா, கண்டுபிடிச்சிட்டாங்களாமா. அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல ஏட்டு நமக்கு தெரிஞ்சவர், அவரு தான் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாரு, இந்த மாதிரி கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படி இப்படின்னு.
அப்ப காசை பறி கொடுத்தவங்க நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
எப்படி சொல்லுவாங்க? நம்ம அங்க போய் நின்று வாழ் வாழ்னு நல்லா கத்து கத்துன்னு கத்துனோன்னு வச்சுக்க, அப்பதானே சொல்லுவாங்க.
எம்பிட்டு பெரிய நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. இருங்க, இங்கெல்லாம் காப்பு தண்ணி குடிச்சிட்டு நம்ம டக்குன்னு கிளம்புறோம் அங்க ஸ்டேஷனுக்கு. ஆமாயா ஆமாயா. ஏ பத்திரகாளி, ஏ பத்திரகாளி.
நீ இதே மாதிரி எப்பயும் இருந்தால் எனக்கு அதுவே போதும். உங்கள் அப்பாவுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல, வீட்டிலே தான் உட்காந்துருப்பாரு பத்திரக்காளி பத்திரக்காளின்னு ஏழை விட்டுக்கிட்டு. இரியா என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கம்மா.
என்ன என்ன ஏன் ஏலம் போடுறீங்க?
சரி, எல்லாரும் வந்திருக்காங்க, விளக்கமத்தை தூக்கிட்டு நிக்கிறியா? முதல்ல போய் விளக்கமத்தை அங்கிட்டு போட சொல்லிட்டேன்.
யார் வந்தா எனக்கு என்ன? இப்ப எதுக்கு நீங்க கூப்பிட்டீங்க?
பாய், உங்க வீடே பரவாயில்ல பாய். நாங்க எல்லாம் உங்க வீட்டுக்கு இந்த விஷயத்த சொல்லலான்னு வந்தப்ப அந்த அக்கா சுடுதண்ணியை பிடிச்சி மூஞ்சில ஊத்தி போடுவேன், மொத்த பேத்தையும் கூட்டிகிட்டு வெளியே ஓடிடுன்னு மிரட்டத்தான் செஞ்சாங்க. ஆனா இந்த அக்கா தொட்டப்பக்கட்டையை எடுத்துக்கிட்டு வந்து நாலு அடி சட்டி சட்டின்னு எல்லாத்தையும் வச்சு துரத்தும் போல இருக்கு. நம்ம இங்க இருந்து எஸ்கேப் ஆகுறதா நல்லது பாய்.
ம், ஆமையா ஆமையா, வாங்கய்யா ஓடிடுவோம். யாரு உன் ஆட்டெல்லாம் இன்னைக்கு ஒரு ராத்திரி தான், நாளையில இருந்து இருக்குது உனக்கு.
ம், விளக்கு மத்த தூக்குனதுக்கே உன் பின்னாடி இருக்கவங்க எல்லாம் ஓடிட்டாங்க. இப்ப ஒழுங்கா போறியா இல்ல நாலு போடு போடவா?
இரு இரு, காசோட வந்து உன்னை வச்சுக்கிறேன்.
ம் போயா போ. கோபத்துல கீது நாலு போடு போட்டுற போறேன். மொத்த பணத்தையும் பறி கொடுத்துவிட்டு இவங்க வீர வசனத்துல நம்ம கிட்ட தான் கட்டுவாங்க. நாங்க தானே உங்களுக்கு இழிச்ச வாயி.
நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அதனால அவ கொஞ்சம் கோவப்பட்டுட்டா.
விடுனே விடுனே பாயக்கா, நம்ம மேல சுடுதண்ணி எடுத்து மூஞ்சில ஊத்துவேன் ஓடிருங்க நாங்க. பரவாயில்ல, நம்ம அக்கா டீசெண்டா விளக்க மாத்த வச்சுதானே துரத்துனாங்க. இதுல என்ன இருக்குது? காசை பறி கொடுத்ததுல இருந்து வீட்டுல யாரும் நம்மள மதிக்கிறது இல்ல, ஒரு நாயை விட கேவலமா நினைக்கிறாங்க. அதனால விடுங்க, எல்லார் வீட்லயும் உதையும் இதையும் வாங்குறதுன்னு நம்ம தலையில எழுதியிருக்கு.
அப்பாடா, நான் கூட நினைச்சேன் நம்ம வீட்டுலதான் அசிங்கப்படுறோமோன்னு. மொத்த வீட்லயும் அசிங்கப்படுறாங்களா, ரொம்ப சந்தோஷம். சரி சரி, இங்கேயே நின்னுகிட்டு இருந்தா மணி ஆயிடும். வாங்க அங்க போய் ஒரு கை பார்க்கணும்ல. ஆமாய்யா ஆமாய்யா, வாங்க கிளம்புவோம்.
சரி வண்டி ஏடியா போவான்.
என் ஸ்கூட்டில பெட்ரோல் அடிக்க கூட காசு இல்லையா, வெளியே சொன்னா விற்கும். அதனால தான் நம்ம எல்லாருமே இதுலயே நாலு பேரா போயிருவோமா?
ஐயோ அண்ணே, காசு வருதுன்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் சுரண்டி கொடுத்துட்டியா?
என்னையா பண்றது, ஒரு வாரத்துக்கு வர வேண்டிய பணம் ஒரே நாள வருமேன்னு நினைச்சு மொத்தத்தையும் சுரண்டி கொடுத்துட்டேன். வீட்டுல ஒரு வா வைக்கல. அதனாலதான் என் பொண்டாட்டி வழக்கமா அதை எடுத்துக்கிட்டு பேசுற அளவுக்கு ஆகி போச்சு. வாங்க வாங்க கிளம்பிடுவோம், இல்லைன்னா அவ எங்கிட்டாவது இருந்து வந்துட போறா. இங்க பாரு, நீ காசு எங்க இருக்குன்னு சொல்லலனா இன்னைக்கு இல்ல நாளைக்கு வரைக்கும் கூட இப்படியேதான் கட்டி தொங்க விட்டுருப்போம். ஒழுங்க மரியாதைய காசு இருக்க இடத்த சொல்லிடு, இல்லன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்லவே மாட்டேன். நான் சம்பாரிச்ச பணம், அதை எதுக்கு நான் சொல்லணும்?
கஷ்டப்பட்டு என்னமோ நீ சம்பாரிச்ச மாதிரி சொல்லிட்டு இருக்க. காசு இருக்க இடத்த சொல்லி சொல்லிட்டேன். உன்கிட்ட பறி கொடுத்துட்டு எத்தனையோ பேரு உசுர விடுற அளவுக்கு இருக்கிறாங்க, பல பிரச்சனையில இருக்காங்க. ஒழுங்கு மரியாதை காசு இருக்க இடத்த சொல்லிடு.
அம்மா வந்துருவேன்டா. இந்தா கொஞ்சம் வேலை இருக்கு, வேலையை முடிச்சோடனே வந்துடுவேன். அப்பா சொல்ற மாதிரி கேட்டுக்கிட்டு சமத்தை சாப்பிட்டுட்டு இருக்கணும். வந்துருவேன்னு சொல்றல்ல தங்கம். ஆ வந்துருவேம்மா. ம் வரும்போது உங்களுக்கு வாங்கிட்டு வரேன், சரியா? ஆ சரிடாம்மா. ஆ ஆ அப்பா கிட்ட ஃபோனை கொடு. ஆ ஆ என்னங்க வரதுக்கு லேட்டாகும், நீங்கள் பார்த்துக்கங்க. ஆமாம், இங்கே ஒன்றும் நிலமை சரியில்லை, அதனால தான். சரி ம் பார்த்துக்கங்க. நைட்டு எழுத அழப்போகிறான். ஆ சரி, பால் கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுக்கோங்க. ஆ சரி, ஆ வைக்கிறேன். ம் சரி
ஜான்சி.
சார் சொல்லுங்க சார். அவ வாயை திறந்து உண்மையை சொல்றாளா இல்லையா?
எப்பா எனக்கு அப்படியே தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கு, வாயவே திறக்க மாட்டேங்கிறாமா.
என்ன சார் பண்றது? இப்போ இவகிட்ட காசை ஏமாந்தவங்களுக்கு என்ன பதில் சொல்றது? எல்லாரும் நாளைக்கு இங்க வந்து நின்றுவாங்க
அவங்க வந்து நின்னா அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது? இவதான் நம்ம கேக்குறதுக்கு எங்க இருக்குன்னே சொல்ல மாட்டேங்கிறாளே.
சார். இவளையெல்லாம் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு இப்படியே தலைகீழா கட்டி தொங்க விட்டான்னு வச்சுக்கோங்க, எப்படியா இருந்தாலும் அவ சொல்லிடுவா சார்.
ஷோ, இதுக்கு மேல என்னால முடியாதுமா, மண்டை வலியே வந்துடும் போல இருக்கு. சரி, போன்ல யாரு?
ஹஸ்பண்ட் தான் சார்.
என்னவாமா இந்த நேரத்துல போன் பண்ணியிருக்காரு?
பாப்பா சாப்பிட மாட்டேன்னு அலறாளாமா, நான் வந்தால் தான் சாப்பிடுவேன்னு சொல்லி. அதான் அவர் நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, இன்னைக்கு ரொம்ப அழுவுறா அப்படின்னு சொன்னார். எனக்கு இங்கே இந்த பிரச்சனை இருக்குது, இதை முடிச்சுட்டு தானே சார் நான் போக முடியும்.
நம்மளோட நிலைமையெல்லாம் இவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு எங்க புரியுது? என் பொண்ணுன்னா அம்மா இல்லாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறேன்னு உனக்கே தெரியும்லம்மா. அவ ஹாஸ்டல்ல இருந்து ஒரு நாள், இந்த ஞாயிற்றுக்கிழமை எனக்கு அவ்வளவு முக்கியமான நாள். அவ வந்து வீட்டுல இருக்கிறா. இந்த நேரத்துல நான் அவ பக்கத்துல இருக்கணும்னு ஒவ்வொரு நாளும் நினைப்பேன். நம்மளோட அழுகையும் கண்ணீரும் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு எங்க புரியுது? எனக்கு வர ஆத்திரத்துக்கு விட்டு சட்டின்னு அடிக்கலாம் போல இருக்கு.
வெளியில் எல்லாருமே மட்டும் இல்லை சார், இவங்க எல்லாருமே நம்மளை ரொம்ப கெட்டவங்களாக தான் நினைக்கிறாங்க. நமக்குள்ளேயும் எல்லாமே இருக்குது, அதனோட வெளிப்பாடு தான் இவ்வளோ கடுமையாக நம்ம நடந்துக்கிறோன்னு யாருக்கும் புரிய மாட்டேங்குது.
பாவம் என் புள்ள. சரிம்மா, கொஞ்சம் பாத்துக்க, நான் வெளியே போயிட்டு வரேன்.
ஆ okay sir. ஊராங்காசில் நல்லா தின்னு கொழுத்து போயிருக்கல்ல, அதனால வாயிலேருந்து உண்மை வராது. இன்னைக்கு ராத்திரி விட்டுவிட்டு நாளையிலேருந்து அடிக்கிற அடியில எப்படி உன் வாயிலேருந்து உண்மை வருதுன்னு மட்டும் பாரு. அவன் அவன் என்ன டென்ஷன்ல இருக்கான், இதுல இவ எப்படி கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா பாரு.
ஐயோ மேடம்,
கொஞ்சம் அசந்தா அப்படியே படுக்கையை போட்டு நல்லா தூங்குவ போல இருக்குது. முட்டியை போட்டு கையை மேல தூக்கு.
என்ன மேடம், இப்பதான் இவதான் களவணின்னு தெரிஞ்சு போச்சுல்ல.
அவ கலவணின்னு தெரிஞ்சு போச்சு. எனக்கு தூக்கம் வராம நான் முழிச்சு உக்காந்துருக்கேன், நீ மட்டும் கொரட்டை விட்டு தூங்குனா விடுவனா? எனக்கும் டைம் பாஸ் ஆக வேணாம். கையை மேல தூக்கு, முட்டியை போடு.
நீங்க டைம் பாஸ் பண்றதுக்கு நான் தான் கிடைச்சனா? மறுபடியும் முட்டிய போடணுமா?
உன்னைய முட்டி போடதான் சொன்னேன், ஒப்பாரி வைக்க சொல்ல. வாய மூடு.